ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பப்பாளி தோட்டம் தான் பார்க்க போகிறோம். நம்ம my house garden சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாங்க. உங்களோட ஆதரவு கண்டிப்பாக நமக்கு தேவை. ஏன்னா அதனால தான் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி மாதிரி இருக்குது. பாருங்கள், நம்ம வீடியோ பார்ப்போம். இந்த தோட்டத்தில் பாருங்கள், பப்பாளி வந்து சின்ன கன்று வச்சுருக்காங்க. அவ்வளோ வந்து சொட்டு நீர் பாசன முறையில் தான் எல்லாத்துக்குமே தண்ணி போடுறாங்க. இப்படி சொட்டு நீர் பாசன முறையில் வந்து தண்ணி போடும்போது உங்களுக்கு ஏக்கர் கணக்கில் உள்ள இதுக்கெல்லாம் வந்து ஆள் வச்சு தண்ணி பாய்க்கணும் வேண்டிய அவசியம் இருக்காது. அதுவும் இல்லாமல் வந்து கரெக்டான அளவு வந்து தண்ணி வந்து போகும். தண்ணி வந்து கணிசமாக போகிறதுனால வந்து தண்ணி மிச்சமாகும். வெயில் நேரத்தில் வந்து கண்டிப்பாக இதே மாதிரி வந்து தண்ணி பாய்க்கும்போது பப்பாளி செடி வந்து நல்லா செழிப்பாக வளரும். பப்பாளியை பாருங்கள், இந்த பிராயத்திலே வந்து பூக்க தொடங்கிட்டு இதோட மகசூல் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பப்பாளி செடியில் வந்து மகசூல் அதிகமாக இருக்கும், காயும் அதிகமாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆப்பிள் மாதிரி இருக்கும் பார்த்துடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல லாபம் தரக்கூடியதாங்க பப்பாளி. குறைந்த இடத்துலையே வந்து அதிக பப்பாளி வைக்கலாம். வீட்டில் வச்சாலே தெரியும் உங்களுக்கு நிறைய பப்பாளி காய்க்குன்னுட்டு. தொடர்ந்து இந்த இப்படி பப்பாளி வைக்கிறதுனால வந்து அதிக லாபமாக இருக்கும். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பப்பாளியில் வந்து இந்த சுருள் நோய் மாதிரி ஒன்று வரும். அது வந்து இலையெல்லாம் வந்து சுருண்டு ரொம்ப தேடுங்க. இந்த இதில் பாருங்கள், எல்லாத்துக்குமே சொட்டு நீர் முறையில் தான் போட்டிருக்கோம். பைப்பு எல்லா இடத்துக்குமே அதான் போட்டிருக்கோம். நான் பாருங்கள், இந்த பப்பாளி இலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ வந்து இலை வந்து சுருண்டுருக்கு. இதை வந்து நம்ம வந்து பிடுங்கி போடுறது தான் பெஸ்ட்டு. இதுக்கு வந்து நம்ம வந்து நோய்க்கு மருந்து அடிக்கிறதுக்கு அடித்து எந்த ஒரு பயனும் இருக்காது. அந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து மருந்து அடிச்சிட்டிங்கன்னா எல்லா பப்பாளியுமே காப்பாற்றிடலாம். வந்த பிறகு மருந்து அடித்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. பப்பாளியை வந்து பிடுங்கி தூர போட வேண்டியதாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பப்பாளி வச்சு நல்லா பயன்படணும். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஆதரவு.